கல்யாணம் என்றால் எத்தனை எத்தனை ஏற்பாடுகள், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை.
கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் என்பர். கல்யாணம் என்று சொன்னால் நினைவுக்கு வருபவை கல்யாண சாப்பாடு, கண்ணை கவரும் விளக்கொளிகள், விளக்கு அலங்காரங்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். சலசலக்கும் பளபளக்கும் பட்டு புடவைகளை அணிந்திருக்கும் அழகு பெண்கள், கல்யாண சடங்கிற்கு ஏற்ற விதவிதமாய் பட்டு புடவைகளை அணியும் மணப்பெண். ஆனாலும் குறித்த நேரத்தில் அத்தனை அழகாய் புடவை கட்டுவது என்பது சாத்தியமா என்று இருந்தது. ஆனாலும் அது சாத்தியமாகும் என்று சொல்கிறார் திருமதி மாலினி செல்லப்பா அவர்கள். எப்படி சொல்வதோடு மட்டுமல்ல, செய்தும் காண்பித்திருக்கிறார்கள். தன் மகள் திருமணத்திற்கு வாங்கியிருக்கும் அத்தனை புடவைகளையும் முன்கூட்டியே மடிப்புகளாக அழகாக மடித்து வைத்து அயன் செய்து பின் செய்து அதனை ஒரு புடவை பேக்கில் வைத்து கல்யாணத்திற்கு எடுத்து செல்ல இதோ ரெடி செய்திருப்பதை பாருங்கள். அவர்கள் அவர்கள் நேரத்தை மட்டுமல்ல, வந்திருக்கும் மற்றவர்களின் நேரத்தையும் கணக்கிட்டு இந்த காரியத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். இவருக்கு இந்த அழகான பணியை செய்து தந்திருப்பவரை பாராட்டத்தான் வேண்டும். கல்யாணத்திற்கு தயாராகும் நாமும் ரிசப்ஷன், ஜான்வாசம், நிச்சயதார்த்தம், முகூர்த்தம் இது அனைத்திற்கும் வாங்கியிருக்கும் பட்டுப்புடவைகளை பின் செய்து மடித்து வைத்து செட்டாக எடுத்து வைத்து கொண்டிருந்தால் நம் நேரமும் மிச்சமாகும். திருமணத்தின் போது மற்றவர்களுடன் நிறைய நேரத்தை நம்மால் மகிழ்ச்சியுடன் செலவழிக்க முடியும். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.